சீமான் அரசியல் மேடைகளில் பேசிய வசனம் ஒன்று திரைப்படத்தில் காட்சியாக வந்து உள்ளது. பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. இதனை திரையரங்கில் பார்த்த மக்கள் கொண்டாடி தீர்த்து உள்ளனர்.
சமூக நீதி சமூக நீதி நீங்க இருக்கிறவங்க வாய்க்கிழிய பேசுறாங்களே, இந்த சட்டமன்றத்தில் இருக்கிறவங்க எத்தனை பேர் தமிழர்கள்னு உங்கள யாராவது எண்ணி கணக்கு சொல்ல முடியுமா? 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்களுடைய தாய்மொழி தமிழ் கிடையாது. 70க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் தமிழர்களே இல்ல. அதனாலதான் இன்னும் எங்க மண்ணுல உங்களால சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த முடியல.
இன்னைக்கு 9 அமைச்சர்கள் இருக்கிறாங்க இங்கே தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் இந்த அமைச்சரவையில். இந்தியாவில் வேறு எந்த மாநிலத்தில் அது எங்களுக்கு இந்த முன்னுரிமை, இந்த அங்கீகாரம், இவ்வளோ பெரிய ஜனநாயகம் கொண்ட ஒரு தேசிய இனத்தை எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா சொல்லுங்கள். அப்போ இப்படி பார்க்கும்போது இன்னும் விஜயநகர பேரரசு தான் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தானே வருது. 9 அமைச்சர்கள்.
சமீபத்தில் வெளியான படையாண்ட மாவீரா திரைப்படத்தில் சட்டமன்ற காட்சியில் ஒரு உறுப்பினர் தமிழ்நாட்டில் தமிழ் அமைச்சர்கள் எத்தனை பேர் உள்ளனர் என கேள்வி எழுப்புவது போன்ற காட்சி அமைந்து உள்ளது. இது சீமானின் பல்வேறு மேடைகளில் நடத்தும் பேச்சுகளை நினைவுபடுத்துகிறது. அங்கு சீமான் தமிழ்நாட்டில் எத்தனை தமிழ் அமைச்சர்கள் இருக்கிறார்கள், பாதியும் தெலுங்கர்கள் என்று கூறி தமிழர்களின் அடையாளத்தை வலியுறுத்தி வருகிறார். படையாண்ட மாவீரா படம் இயக்குனர் வ. கௌதமன் எழுதி இயக்கி நடித்து உள்ளது. இது காடுவெட்டி குருவின் உண்மை வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக கொண்டது. மண்ணையும் மானத்தையும் காக்க வீரமாக போராடிய ஒரு மாவீரனின் கதை. படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் சீமான் பங்கேற்று வாழ்த்து தெரிவித்தார். இந்த படத்தின் தமிழ் உணர்வு சார்ந்த தன்மையை வலியுறுத்துவது, சட்டமன்ற காட்சியில் தமிழ் அமைச்சர்கள் பற்றிய கேள்வி எழுப்பப்படுவது தமிழ்நாட்டின் அரசியலில் தமிழர்களின் பங்கு குறைந்திருப்பதை சாடும் வகையில் அமைந்து உள்ளது. இக்காட்சி சீமானின் பேச்சுக்களைப் போல தமிழ் அடையாளத்தின் அழிவை எடுத்துக்காட்டுகிறது. சீமானின் பேச்சுக்கள் தமிழ்நாட்டில் வரலாற்று சூழலை பிரதிபலிக்கின்றன. காலனிய காலத்தில் மெட்ராஸ் மாகாணத்தில் பெரும்பாலான முதலமைச்சர்கள் தெலுங்கு பின்னணியினர் என்பது உண்மை. இன்று சில அமைச்சர்கள் தெலுங்கு வம்சாவளியினர் என சீமான் சுட்டிக்காட்டி பாதி அமைச்சர்களும் தெலுங்கர்கள் என்று கூறுவது தமிழர்களின் அசல் ஆதிக்கத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்ற அவரது தமிழ் தேசிய கொள்கையின் பகுதி. இதுபோன்ற கருத்துக்கள் இனவாதமாக விமர்சிக்கப்பட்டாலும் தமிழ் இளைஞர்களிடம் ஆதரவை பெறுகின்றன. தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசும் சமூகங்கள் மக்கள் தொகை 4% குறைவானாலும் அவர்களின் அரசியல் செல்வாக்கு அதிகம் என சீமான் வாதிடுகிறார். தற்போதைய தமிழ்நாடு அமைச்சரவை 2024 2025 35 பேரை கொண்டது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அமைச்சர்களில் பட்டியலில் பலர் தெலுங்கு பின்னணி கொண்டவர்கள் என விமர்சனங்கள் உள்ளன.
சீமானின் கூற்று இந்த பின்னணியை சுட்டிக்காட்டி தமிழர்களின் சமூக நீதியை வலியுறுத்துகிறது. இது திராவிட இயக்கங்களின் தமிழ் அடையாளத்தை சவாலிடுகிறது. மேலும் சீமானின் பேச்சுக்களும் தமிழ் தேசிய உணர்வை தூண்டும் வசனங்களும் தமிழ்நாட்டில் குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. அவரது உணர்ச்சிமிக்க பேச்சு மற்றும் தமிழர் அடையாளத்தை மையப்படுத்திய கருத்துக்கள் சமூக ஊடகங்களில், திரைப்படங்களிலும் பரவலாக எதிரொலிக்கின்றன.